இவ்வளவு காலையிலிருந்து இவ்வளவு நேரமாக பேசிய உரையாடலை எல்லாம் இனி என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றிய கடைசி தலைப்பில் அன்புக்குரிய அண்ணன் அவர்களை உரையாடும்படி அழைக்கின்றோம்.
சகோதரர்களே எல்லாருக்கும் வணக்கம். காலையில நிறைய கூட்டம் இருந்தாங்க, பேசுறதுக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது. இந்த கூட்டம் எல்லாமே கலைஞ்சு போயிட்டு கொஞ்சம் சோர்வான நிலைமையில இருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் சுருக்கமா சொல்லி இந்த கூட்டத்தை நிறைய பண்ணிடுவோம். அதாவது வந்து இப்போ நம்மளோட பூர்வீக பெயர் வந்து வரலாற்றுல ஆயர்கள் இடையர்கள் அப்படின்னு பதிவாயிருக்கு. இந்த ஆயர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு விஷயம் கேட்டோம்னா நம்ம கிடையாது, அது யாரோ நினைச்சு கேட்பாங்க. சரி, கூகுள்ல போயிட்டு தான் நீங்க எல்லா விஷயத்தையும் தேடுறாங்க. இந்த ஆயர் நினைச்சு பார்த்தா யாரை பத்தி வருதுன்னு பார்த்தா கிறிஸ்தவர்கள்ல மதபோதகர்களா இருக்காங்க பாத்தீங்களா, ஃபாதருங்க, அவங்கள பத்தி தான் ஆயர் ஆயர் ஆயர்னு போடுறாங்க. ஒரு 500 வருடங்கள் கழித்து இந்த மண்ணுல என்ன மாற்றம் நடந்திருக்குன்னா, இப்பயோ பாத்தீங்கன்னா பாதி ஃபாதர் வந்து பிராடுங்களா இருக்காங்க, பண மோசடி, அப்புறம் வந்து பாலியல் குற்றம் அப்படி இப்படின்னு பண்றாங்க. இந்த ஆயர் வந்து இதை பண்ணாரு, அந்த ஆயர் இதை பண்ணாரு அப்படின்ட்டு. இப்போ முல்லைப்பாட்டு கலித்தொகையில சங்க இலக்கியங்களெல்லாம் ஆயர்களை பத்தி பதிவுகள் இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் யாதோ யாதோன்னு போட்டுட்டு பேர் போட்டோம்னா 500 வருடங்கள் கழித்து என்ன நினைப்பாங்கன்னா, ஸோ சங்க இலக்கியத்துல இருந்த ஆயர்கள் தான் இவ்வளவு பிராடு வேலை பண்ணியிருக்காங்க போலன்னு கூட நாளைக்கு வரலாறு மாறலாம். இதை பத்தின குறைஞ்சபட்ச அக்கறை, அந்த எச்சரிக்கை உணர்வு நம்ம இளைஞர்கள் இருக்கான்னு கேட்டா கிடையாது. அதாவது வந்து சில குழுக்கினர் பேசுறாங்க, நெருப்புல இருந்து நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே தெரியும், நெருப்புல இருந்து சாம்பல் தான் வரும், மனுஷன் வர முடியாது, எந்த காலத்துக்கும் வர முடியாது. ஆனா இன்னைக்கும் வந்து அதை புராணம், அது ஒரு கதைன்னு சொல்லி உணர்ச்சி ஊட்டி ஊட்டி சக வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ஒரே ஒரு காரங்கெல்லாம் சண்டை மூட்டி விட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல காலம் நம்ம காதுல அந்த மாதிரி தலைவர் யாரும் ஏற்படல, ஏன்னா அவனுக்கே ஒன்றும் தெரியாது, அப்படியே மக்களை கூட்டுறது. அதுக்கப்புறம் ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, சரி இப்போ நாடாருக்கு ஒரு பிரச்சனை, அவன் என்ன பண்றான்னா வணிகர் சங்கத்தை கான்டாக்ட் பண்றான். அடுத்த கட்டமா போனா தூத்துக்குடி உறவின் முறை, எங்க உறவு முறை அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க சங்கம் வச்சுக்காங்க, அவங்களை கான்டாக்ட் பண்றாங்க. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா யாராண்ட போறதுன்னு தெரியல. ஆனா பார்த்தா சென்னையில 20 அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்போட பேர் எல்லாமே வாட்ஸ்அப்ல போட்டிருக்கோம். சரி, இந்த மக்களோட இவங்க தொடர்பு கொள்றாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவங்களோட நோக்கமெல்லாம் என்னவா இருக்குன்னா, நாம நகரத்துல மட்டும் இயங்கணும், நம்ம ஒரு ஆளா வச்சுக்கணும், இந்த கிருஷ்ணரை மட்டும் தூக்கி பிடிச்சிக்கணும், நம்ம மக்கள்கிட்ட எல்லாம் போகக்கூடாது, அவங்க வேற எதுவும் மாத்தி யோசிச்சக்கூடாது, நம்மளை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. அதாவது வந்து தன்னோட சேரை தக்க வச்சதுக்காக மட்டுமே ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. எங்க மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க, அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இப்ப நிகழ்காலத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை சந்தித்தானா வலுவோடு இருக்கானா, அதை பத்தினா அவங்களுக்கு யோசனையே கிடையாது. அவங்களோட அல்டிமேட் டார்கெட் வந்து என்னன்னா தேர்தல். தேர்தல் வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க, அப்படியே பார்த்தா வெள்ள சொல்ல எல்லாம் மற்ற நேரம்லாம் எங்க இருக்கான்னு தெரியாது. அப்படிதான் இருக்கு நீங்க அமைப்புகள். சரி, இப்போ நமக்கு வந்து காலங்காலமா வந்து இந்த தமிழோட பூர்வகுடி தான் நம்ம, அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எல்லா கிராமத்திலும் நம்ம சமூகத்துல நிலம் இல்லாதவங்க இருக்கவே மாட்டாங்க. எல்லா கிராமத்திலையும் அதை அழகா சோனார் பேரைக்கு வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. மிக சரியான உண்மை அது. எல்லா கிராமத்திலும் ஆதி காலத்துல இருந்து நம்ம இங்க பூர்வீகமா வாழ்ந்தனால மட்டும்தான் எல்லா கிராமத்திலும் நம்ம நிலம் வச்சுக்கிட்டு வசதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு வசதியும் பொருளாதாரம் இருக்கிற அந்த மக்களுக்கு மனதைரியம் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அது ஏன் இல்லாம போச்சு அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உளவியல் ரீதியான காரணங்களை மட்டும் சொல்லி இந்த கூட்டத்தை நிறைவு பண்ணிட்டோம்.
என்னன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டுல போய் தங்குறோம். வாடகை வீட்டுல தங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மழைக்கு ஒழுகுது, சோறு இடியுது அப்படின்னு முதல்ல வீட்டுக்காரன்ட்ட சொல்லுவோம். சொல்லி அவன் சரி பண்ணனா கூட சரி அவன் வீட்டு தானே, நமக்கு நான் வீடு மாத்திட்டு போயிடலாம் அப்படின்ற மனநிலை இருப்போம். ஆனா சொந்த வீடு எடுத்து ஒழுகுச்சுனாவோ அது மாதிரி வந்தா என்ன பண்ணணும்னா உடனடியாக சரி பண்ண பார்ப்போம். இப்ப இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு எல்லாருமே என்ன ஆகி போச்சுன்னா, நாமெல்லாம் வந்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, நம்ம வந்து யூபில இருந்து பீகார்ல இருந்து வெள்ளத்தை அடிச்சுன்னு வந்தோம், நம்ம சொந்தக்காரங்களாம் அங்க இருக்கிறாங்க அப்படின்ற மனநிலைக்கு வந்து இங்க எல்லாமே ரத்தத்துல ஊறி போச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா, உள்ளூர்ல ஒரு வார்டு மெம்பர்ல நிக்கணும்னா கூட அவனுக்கு தைரியம் கிடையாது. எவன் ஊரோ தானே, இங்கேயே நம்ம நிக்கணும், நான் ஜெயிக்கணும், எதுக்கு இந்த தலைவலி, சொகுசா வாழ்ந்துட்டு போலாம், அடுத்த அடித்தடியா சரி அவன் பாத்துறான், நம்ம என்ன வந்தது, இந்த மாதிரி ஒன்னா இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒரு தைரியம் இல்லை. ஆனா ஒரு நாடாரோ ஒரு வன்னியரோ ஒரு தேவரோ மற்ற சாதிகளோ, அதாவது குறைந்த எண்ணிக்கையில இருக்கிற முதலியார்களோ வெள்ளாளர்களோ எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த மண்ணு தான் நம்மளோட சொந்த மண், இந்த தமிழ்நாடு தான், இந்த தமிழ்நாட்டுக்கு வெளியே நம்ம யாருமே கிடையாது அப்படின்ட்டு அவன் தெளிவா இருக்கிறதுனாலதான் சின்ன சின்ன சாதிக்காரனோட குறைஞ்சபட்சம் 5 MLA இருக்கான். ஆனா இந்தியா ஃபுல்லா நம்ம ஜாதி இருக்கு, உலகம் ஃபுல்லா நம்ம ஜாதி இருக்குன்னு சொல்ற இந்த ஜாதியில 4 MLA கிடையாது. இது இப்ப கிடையாதுங்க, காலங்காலமா இந்த தமிழ்நாட்டுல இந்த ஒரு நிலைமை வந்துட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் என்ன பண்ணானா, அவனுக்கு இங்கத்தையோட வாழ்க்கை முறை பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் தெரியாது. ஒரே தொழில் பண்ணவங்களே இந்தியா ஃபுல்லா இருக்கிற சேர்த்து ஒரு பேர்ல போட்டு போயிட்டு இருந்தான். அவனுக்கு அது தேவை கிடையாது. ஆனா இங்க என்ன போச்சு அப்படின்னு சொன்னா, நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, இந்த மண்ணோட பூர்வகுடி நாம தான் இந்த மண்ணுக்கு முதன்மையான சொந்தக்காரங்க, அதுக்கான வரலாற்று பெருமை இருக்குதுன்றது இந்த இளைஞருக்கு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு யோசிப்பான், ஏன்டா நம்ம எம்எல்ஏ எல்லாம் போட்டோம், எந்த நம்ம ஊர்ல நம்ம ஏன்டா அப்படி அனாதையா கிடக்குறோம், ஏன் நமக்கான வீரியமான ஒரு தலைவரை கூட கொடுக்க முடியல. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து அடுத்த சிஎம் சொல்லிக்கிறதுக்காக ஒரு ஆளை உருவாக்கி இருக்காங்க. ஆனா இவ்வளவு பெரிய வரலாற்று பெருமை கொண்ட நினைப்பு வந்து ஒரு எம்பியா உருவாக்கி ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு வந்தா அவனோட படத்தை பச்சை குத்திரால கூட ஒரு தலைவனை கூட இந்த சமூகம் கொடுக்கல. அது காரணம் இந்த சமூகமான்னு பார்த்தா செத்து போன விஷயங்களை பேசி பேசி இந்த மூளையை மழுங்கடிக்கிற இந்த அமைப்புகளும் இந்த தலைவர்களும் இந்த வரலாறு தான் காரணம். அப்ப என்ன பண்ணணும்னா, யாதவர்களும் அவங்க எங்கோ இருந்தாங்க, சரி ஒன்னோ ரெண்டோ ஒன்னோ வேற வேற அதை நினைச்சுக்கோங்க. சொந்த மண்ணுல இனி நாம ஆயர்கள் இடையர்கள், இப்போ ஆயர்னு பேசுறோம் இடையர்னு பேசுறோம். ஆயர்னு பேசினா திருப்பி திருப்பி அவன் எந்த வரலாறு பேசணும்னு பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல தான் பேச முடியும், புதுசா எதுவும் பேச முடியாது. ஆனா பிரயோஜனமா இருக்கும், அடுத்த தலைமுறைக்கு அது தெரியும். இடையர்னு பேசினாலும் அதை தான் பண்ண முடியும். ஆனா யாதவன் பேசினா எவனோட வரலாறு வந்து நம்ம பசங்க சொல்லி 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 கொடுத்து இந்த மண்ணே நம்மளது கிடையாது, வாடகைக்கு வந்து தங்கியிருக்க மனநிலையில ஓட்டுனா இவன் எப்படி அரசியல ஜெயிப்பான்? எல்லாமே குறைகளை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு நாம எல்லாருமே ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை எப்படி இந்த ஒரு ஒற்றுமை, எல்லாமே நொண்டி கொட்டியா இருக்கு, எப்படி ஓட்டப்பந்தயம் தயார்படுத்த முடியும்? நான் யாருன்னு தெரியாத நீ தமிழ்நாட்டுல இருக்கிற அனாதையான ஒரே ஒரு இனம் நம்ம சமூகம் தான். இந்த உணர்வு வந்து ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஓட்டக்கூடிய தலைவனும் அமைப்புல இன்னைக்கு இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லாமே ஒரு கூட்டம் போட்டா என்ன பண்ணாங்கன்னா புராணம் பேசுவாங்க, மகாபாரதம் பேசுவாங்க. இப்ப தமிழ்நாடு யாதவ மக்கள் சங்கம்னு ஒரு அமைப்பு ஏதோ அவங்க அவங்க சக்தி உட்பட பண்றாங்க. அதுல ஒரு எழுச்சி மாநாடுன்னு ஒண்ணு போடுறாங்க. அதுல 3 மணி நேரம் வந்து பிரசங்கம் பண்றான், புராண பிரசங்கம். எந்த ஊர்ல நம்ம மக்களுக்கு புராண அறிவு இல்லை?
அந்த அறிவோடு தானே எல்லாம் வாழ்ந்துட்டு பஜனை பாடி இன்னைக்கு தானே பண்ணிக்கிறான். சட்ட அறிவு கிடையாது. பக்கத்துக்காரன் ஒரு பிரச்சனைனா அதை எப்படி எதிர்கொள்ற சந்திக்கிறதுக்கான ஆற்றல் கிடையாது. என்ன நமக்கு பலவீனமா இருக்கோ அதை கண்டுபிடிச்சு அந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்கிற தலைமைகளும் தலைவர்களும் அமைப்புகளும் இது வரைக்கும் ஏற்படலை. ஸோ இனியும் இது தொடர்ந்து போனால் நல்லா கேட்டுங்க, இன்னும் 10-20 வருடங்களுக்கு பிற்பாடு இங்க நம்மளோட வரலாறு பேசுறதுக்கு யாருமே ஆள் இருக்க மாட்டான். இங்க தெலுங்கனும் வந்த வேற்றுமைக்காரெல்லாம் வந்து இங்க பாருங்க, பீகார்ல வந்த யாதோ சொல்லிட்டு வர கட்டட வேலை பார்க்குற அத்தனை பேருமே வந்து திருட்டு வழக்கில் மாத்துறாங்க. ஆனா நம்ம சமூகத்துல இயல்பாமே அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. நம்மளோட பண்பாடே வேற மாதிரியான பண்பாடு. இப்போ நிறைய விஷயங்கள் பார்க்க போனா இது எவ்வளவு பெரிய சிக்கலாக போகுது என்ன கொஞ்ச காலம் அப்படின்னு சொல்லி நம்ம மக்களுக்கு தெரியல. ஸோ அதனால என்னன்னா, நாம இந்த தவறை ஒரு வரலாறு தெரியாத சமூகமா நம்ம மக்கள் இருக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக இது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் எல்லா கிராமத்திலையும் கொண்டு போய் ஆர்வம் இருக்கிற சேர்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த இடையர் விழுதுகள் வந்து துவக்கப்பட்டிருக்கு. இது யாரு நிர்வாகிகள் யாருமே கிடையாது, கட்சி சார்பு எதுவுமே கிடையாது. அதனால அடுத்தடுத்த நடக்கிற கூட்டங்கள்ல எல்லா மக்களுக்கும் வந்து இந்த மண் நம்மளோட சொந்த மண், இதுக்கு முதன்மையான சொந்தக்காரர்கள் நாம தான் அப்படிங்கிற உணர்வு என்னைக்கு நம்ம இளைஞர்கள் மத்தியில வருதோ அன்னைக்கு மட்டும்தான் அரசியல்ல இந்த மக்களால சமூகத்தை மாற்றத்தை நம்ம காண முடியுமே தவிர அது வரைக்கும் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு பஜனை பாடிட்டு கனவுலேயே வந்துட்டு போக வேண்டியதான், ஒருபோதும் மாற்றம் வராது. அதனால தயவு செய்து நீங்கெல்லாம் வந்து உங்க உங்க பகுதியில உங்க சக்திக்குட்பட்ட அளவுல இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும். நாம தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க. இன்னைக்கு வன்னியர்கள் எடுத்துங்க, தேவர்கள் எடுத்துங்க, மாற்று மாநிலத்தில் இருக்கிற எந்த ஒரு வரலாறையும் எந்த ஒரு தலைவனையும் கூட சொல்லி பேச மாட்டாங்க. இந்த மண்ணுல நமக்கு முன்னாடி வாழ்ந்து செத்து போனவன தான் அவன் திருப்பி திருப்பி ஓட்டுறான். நம்ம மக்களை கூப்பிட்டு, இளைஞர்களை கூப்பிட்டு இந்த மண்ணுல வந்த ஒரு 10 இடையர்களை பத்தி, ஆயர் சமூக முன்னோர்களை பத்தி நீ சொல்ற அப்படின்னு கேட்டா யாரையுமே தெரியாது. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் அல்டிமேட் கிருஷ்ணர், ரெண்டாவது லல்லு, மூணாவது முலாயம், இப்ப முலாயமோட பையன். ஆனா இவங்கெல்லாம் வந்து காப்பாத்துருவாங்க. நீ ஏன்டா உள்ளூர்ல ஒரு 4 எம்எல்ஏ கூட வர முடியல அப்படின்னா, என்ன பீகார்ல 40 எம்எல்ஏ இருக்காங்க, யூபில 400 எம்எல்ஏ இருக்கான், அவன் வந்து உனக்கு என்ன போகுது? அந்த உணர்வு கூட இல்லாம ரொம்ப கேவலமா நாங்க. அதுவும் மட்டும் முகநூல்ல பாத்தீங்கன்னா 90% தங்களோட ஆற்றலையும் அறிவையும் இந்த வேற்றுமொழி வரலாறுகளை பரப்புறதுக்கே பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனால ஆக போறது என்னன்னா, அவன் வந்து இங்க உட்காரத்துக்கு அழகா மூளை செலவு பண்ணி நம்ம ஆளுங்க தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வீரியமே இல்லாம விதையா இருக்கிற இந்த சமூகம் எப்படி ஒரு வீரியமான தலைவர்களை கொடுக்க முடியும்? நம்ம சொல்லிக்கிறோம் நம்ம அரசியல் கட்சியெல்லாம் ஒதுக்குது, நம்ம ஆளுங்கெல்லாம் வரல, எப்படி வர முடியும்னா முதல்ல அதுக்கான தகுதி நம்ம சமூகத்துக்கு இருக்கா? எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க எத்தனை 20 அமைப்புகள் இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு 5 அமைப்புகளை சேர்ந்த ஒரு தலைவர்கள் கூப்பிட்டு நம்மளோட வரலாறு பேச சொல்லுங்க. ஒரு 10 பேரை கூப்பிட்டு நம்ம சமூகம்னா யாரு, தமிழ்நாட்டுல நம்ம என்னவா இருந்தோம் அப்படின்னு ஒரு வரலாறு பேச சொல்லுங்க. கிடையாது. தலைவனே அந்த லட்சம் இருந்தா அப்போ இந்த மக்கள் எப்படி இருப்பாங்க? சோ இந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக மட்டும்தான் இதனோட நோக்கமே தவிர, நீங்க உங்க பகுதியில இருக்கிற உங்களால் சக்திக்குட்பட்டு ஒரு அடுத்தடுத்த கருத்தங்க ஒரு 100-200 பேர் கூட்டி இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தோம்னா ஒரு 5 ஆண்டுகள்ல வீரியமான தலைவர்களை உருவாக்க முடியும். ஆனா எனக்கு ஒரு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை ஒன்று இருக்கு. என்னன்னா, பொதுவாக விசுவாசம் ஜாஸ்தி, உள்ளுக்குள்ளதான் சண்டை போட்டு வந்தாரு. வேளாறுகிட்ட ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க, உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு அங்க வந்து தியாக மனப்பான்மையோடு இருப்பாங்க. இயற்கையோடு வாழ்ந்ததுனாலையும் வேளாண்மை தொழில் செஞ்சு ஆடு மாடுகளோட பழக்கப்பட்டு அந்த ஜீவன்களோட வாழ்ந்தாலும் சரி, இந்த இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய இயற்கையோடு வாழ்ந்த இன்னொரு இயற்கை உரிய அந்த சமூகம் இயல்பாமே வந்து ஒரு ஆளுமை மிக்க சமூகம் தான் இது. இதுக்குள்ள இருந்த ஒரு தமிழ் சமூகத்தை ஒரு தலைவன் உருவாகும் போது தான் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தோட பிரச்சனையும் தீருங்கிறதுல எனக்கு உறுதியான கருத்து உண்டு. அந்த தமிழ் சமூகத்திலிருந்து நல்லா கேளுங்க, எந்த சாதிக்காரனும் வந்து அடுத்தவன் ஆண்டன் அடக்கி ஆண்டன் இதெல்லாம் தமிழன் தான் அப்படின்னு ஒட்ட உணர்வு இல்லாம ஆண்டன் ஆண்டன் தான் பேசியிருக்கான். ஆனா நம்ம சமூகம் மட்டும்தான் எல்லா விதமான பெருமைகளும் தகுதிகளையும் தன்னகத்தை வைத்துக் கொண்டு அமைதியா இன்னொருத்தனை சொம்படிச்சுட்டு நம்ம எல்லாம் இல்லாம வேற ஒரு மூலையில வந்து ஒரு நோய் பிடிச்ச மூலையா வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் உணர்வூட்டி இந்த சமூகத்துல ஒரு தலைவன் கிளம்பும்போது இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தோட பிரச்சனை முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கான ஒரு விதை தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரோட ஒத்துழைப்பாலும் அது கட்டாயம் நடக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாருமே சிறப்பாக பேசினாங்க. அதுல ரெண்டே ரெண்டு கருத்து சொல்லிட்டு நான் அந்த உரையை நிறைவேற பண்ணிடுறேன். மாடுகள் பத்தி செல்வநாகராசன் சகோதரர் வந்து சொல்லியிருந்தாரு. அது வந்து இந்த தட்பவெட்ப நிலைக்கு ஒவ்வொரு பூமி இயற்கையில ஒவ்வொரு தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு ஒரு தாவரங்கள் இயல்பாகவே அந்தந்த காலகட்டத்தில் வளரும். இப்ப கோடை காலத்துல நம்ம என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா அந்த கோடை காலகட்டத்துல என்ன பயிர் இயல்பாகவே விளையக்கூடிய தன்மை இந்த பூமிக்கு இருக்குதோ அந்த உணவு சாப்பிட்டாவே அந்த நோயோ எந்த சிம்டம் அந்த மாற்று பிரச்சனையும் வராது உடம்புல. அது இயற்கையை அங்கிருந்து உருவாக்கி கொடுக்கும். அந்த மாதிரி இந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்த மாடுகள் தான் இங்க இருக்குன்றதெல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருந்தாரு. அப்புறம் சச்சி சகோதரன் இயற்கை வேளாண்மை பற்றி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு மாடுகளை வச்சு உழவு பண்ணியிருந்த நம்மளோட சமூகம் வந்து டிராக்டர் வச்சு ஓட்டுறான். அது நம்ம ஒரு அழகா சொல்லியிருந்தாரு, மாடு சாணி போட டிராக்டர் சாணி போடாதுன்ட்டு. அந்த சாணி போடுறதுல இருந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்து இயற்கை வேளாண்மை நடக்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இது அடுத்த கூட்டத்துல சகோதரர் பேசுவாரு. அது மாதிரி இது மாதிரினா இன்னைக்கு வந்து ஒரு சாதி கூட்டம் அப்படின்னு இங்க பண்ணல, அந்த சாதி வெறி ஓட்டுற மாதிரி எல்லாம் பண்ணல. எப்பவுமே நம்ம சமூகத்துல ஒரு கூட்டம் பண்ணாங்கன்னா அதிகபட்சம் ராமாயணம் பேசுவாங்க, மகாபாரதம் பேசுவாங்க. அப்படியே வந்தா கொஞ்ச நேரம் அந்த லல்லு இது மாதிரி அப்படியே உணர்ச்சி வசமா பேசுற மாதிரி பேசுவாங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கு நடத்தி அதாவது முன்னேற்றத்துக்கு தேவையான கருத்துக்களை மட்டும் முதல் முதலா பேசக்கூடிய ஒரு சமூகமா இந்த காலத்துல இளைஞர்கள் வந்திருக்காங்க. அது போன கூட்டத்துல 13 பேர் இருந்தோம் நம்ம. இந்த கூட்டத்துல அட்லீஸ்ட் இத்தனை பேர் இருந்திருந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. அடுத்த கூட்டத்துல 100, 200, 500 ஆகணும். அதுக்கு எல்லாரும் நம்ம பாடுபடுவோம். இது யாரோட கல்யாணம் காது குத்து தனிநபர் வீட்டு விசேஷம் கிடையாது. இது ஒரு சமூக மாறணுன்ற அக்கறை இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ஒத்துழைஞ்சி ஒரு பயணிப்போம். அதுக்கப்புறம் வந்து மான்சான்டோ விதை கம்பெனிகளை பத்தி சகோதரர் வந்து சொல்லியிருந்தாரு, சச்சி சகோதரர். இன்னைக்கு நிறைய பேருக்கு அதை பத்தி அவேர்னஸ் கிடையாதுன்னு தான் உண்மை. மான்சான்டோனா யாரு? அவன் கம்பெனில இருந்து கிட்டத்தட்ட இந்தியாவோட பாரம்பரிய நெல் விதைகள்ல இருந்து ஒட்டுமொத்த விதைகளை 90% வந்து அவன் கட்டுப்படுத்திட்டான். இப்ப அதை எளிமையா புரிய வைக்கணும்னா சகோதரர் சொன்னாரு, இருந்தாலும் அது ஒரு சொல்றேன் என்னன்னா, எல்லா விதைகளுமே வந்து எங்கிருந்து எடுப்போம்னா நெல்லோ சரி, ஒரு திராட்சையோ சரி, அந்த கொட்டைகள் எல்லாம் விதை மறுபடியும் எடுப்போம். அவன் பாத்தீங்கன்னா கொட்டையே இல்லாத திராட்சை கொண்டு வந்தான். அப்போ மறுபடியும் அந்த திராட்சை நம்ம எப்படி போடுவோம், எப்படி விளைவிப்போம்? அது உள்ள கொட்டை கிடையாது. ஆனா அந்த திராட்சை நம்ம எப்படி விளைவிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு அவன் கொடுக்கல. அவன் எவ்வளவு சூசகமான ஒரு வேலையை வந்து ஆக்குபேஷன் பண்றான் பாருங்க. ஒரு திராட்சை கொட்டையில்லா திராட்சை கொடுத்துட்டா சாப்பிடும்போது டேஸ்டா இருக்குது. அப்ப கொட்டையில்லா திராட்சைக்கு மறுபடியும் விதை நீங்க யார்கிட்ட வாங்கிங்க? அப்ப உலகத்துல வந்து அதுக்கு முன்னாடி சண்டை போட்டு நம்மள கட்டுப்படுத்திட்டு இருந்தானுங்க வெள்ளைக்காரனுங்க, வெளிசக்திகள் எல்லாம். இப்ப என்ன பண்ணா இவனுக்கு எதுலையுமே ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சுயாட்சி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இங்கிருந்து என்னையெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமோ விதைகளை மொத்த மொத்தத்தையும் நீ கட்டுப்படுத்திட்டான். நீங்க பாத்தீங்கன்னா நெல் விதைகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகள் தமிழ்நாட்டிலே இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அத்தனை விதைகள் நீங்க இருக்கான்னு பார்த்தா அவ்வளோ அழிச்சிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டை நெல் பாரம்பரிய நெல் விதை கொடுக்கணும்னா இவன் கொடுக்குற விதையை போட்டாச்சுன்னா 60 மூட்டை வருன்ற மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படி போட்டி எடுத்தா அதை விதை எடுக்க முடியாது. அதுதான் உண்மை. அதை சாப்பிட்ட மலட்டுத்தன்மை வரும், நோய் வரும். அந்த பயிர் போட சொல்லும் போது அவன் கொடுக்குற மருந்து இருக்கு பாத்தீங்களா, ஒரு மருந்து தெளிக்க சொல்லுவான். 10வது நாள்ல இந்த மருந்து தெளிங்க அப்படின்னுவான். அதை தெளிச்சிங்கன்னா அந்த பயிர் வளர்த்துக்கும் அந்த மருந்துக்கு சம்மந்தம் இருக்காது. அந்த மருந்து தெளிக்கிறதுனால என்ன பண்ணுனா அடுத்த 5 நாள்கள்ல அந்த மருந்து சுத்தி இருக்கிற வெட்டுக்கிளியிலிருந்து எந்த புழு அந்த புழு எல்லா புழுக்கும் ஈர்க்கக்கூடிய தன்மையை அந்த மருந்து கொடுக்கும். அதை மட்டும் வச்சிருப்பான் அவன். அதை வச்சுட்டு என்ன சொல்லுவான், இந்த மருந்து தெளிச்ச அடுத்த 10வது மாசத்துல இந்த மருந்தை தெளிக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு மருந்தை மார்க்கெட் பண்ணுவான். சோ இந்த மருந்தும் அந்த மருந்தும் பயிர் வளர்ச்சிக்கே கிடையாது. அவன் வியாபார யுக்திக்காக மட்டும்தான் அதை உள்ள கொடுக்குறான். இந்த மாதிரி ஒரு விதையை கொடுத்துட்டு அந்த விதையை வந்து 60 நாள் வளர்ந்து அந்த 60 நாளுக்குள்ள 4 மருந்து வித்துருவான். அது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நமக்கு கீழே தவிர பயிர் வளர்ச்சிக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த மாதிரி விதைகள்ல இந்த வேளாண்மைக்குள்ள நுழைஞ்சி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க மாறி கிடக்குது. இதையெல்லாம் எந்த யாதவ அமைப்புகளாவது நம்ம மக்களுக்கு சொல்லி காட்டணும். ஏன்னா கிட்டத்தட்ட விவசாயத்தின் தங்களோட ஒட்டுமொத்த பாட்டன் கூட்டங்காலத்துல இருந்து அழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம உழைச்சி சாஞ்சிக்கிட்டு இருக்கிற சமூகம் நம்மளோடது. எத்தனை பேர் இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திறான்னு பார்த்தா கிடையாது. ஸோ எதையெல்லாம் பேசணும், அதிகபட்சம் கொடி பிடிக்கிறது கோஷம் போறது. இந்த உலகத்தை நான் மட்டுமே காப்பாற்றுறேன், எப்படி காப்பாற்ற முடியும்? நம்ம 1000 கையா இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் அவன் ஊர் பிரச்சனை அவனோட பிரச்சனையை அவனே எதிர்கொள்றதுக்கு தயார்படுத்தணும்னா சரியான தலைமையா இருக்கும், அமைப்பா இருக்க முடியும். எப்படி உன் பிரச்சனை நான் அப்படி போறோம்னா இப்போ காலம் போல வந்து தமிழ்நாட்டுல எல்லா பிரச்சனையும் போராடி போராடி சாவறதான் வேலையா? அது சாத்தியமா? அது முதல்ல திருவண்ணாமலை ஒரு பிரச்சனை, திருவண்ணாமலை இருக்கிற கூப்பிட்டு ஆலோசனை கொடுக்கணும். ஆலோசனை கொடுக்கறதுக்கான தகுதியும் பக்குவம் நம்ம சமூகத்துக்கு இருக்கான்னு பார்த்தா இல்ல. ஸோ எதுவெல்லாம் நம்ம பிரச்சனமா இருக்கோ இதெல்லாம் நம்ம ஒண்ணு சேர்ந்து இது போற காலத்துல அதை நிவர்த்தி பண்ணுவோம். யாரும் ஒரு தனி மனிதனா சாதிக்கவே முடியாது. இது ஒரு கூட்டு முயற்சி. ஆயிரங்காலங்கட்டமாக ஒரு ஏதோ நாயகர் காலத்திலிருந்து அதுக்கு முன்னாடியிலிருந்து வழி வழியா பல்வேறு தாக்குதல், வரலாற்று தாக்குதல், வாழ்வு தாக்குதல், அது இது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சிக்கலா வந்திருக்கு இந்த சமூகம். இதை சுலபத்தை அவசியத்தை மாற்றி போட முடியாது, தனி மனிதனா முடியாது. அதனால இந்த வெற்று பேச்சுகள் பேசி செயல்பாட்டுக்கு வராம பேசுற கோஷங்கள் எல்லாம் தவிர்க்கிறது அப்படிதான் இருக்கும். நம்ம பேசுறோம் செயல்பாட்டுக்கு எளிமையா கொண்டு போயிட்டு மக்களுக்கு இன்னும் பலவிதமான விழிப்புணர்ச்சி கருத்துக்களை ஊட்டி சட்ட அறிவு, மருத்துவ அறிவு, அரசியல் அறிவு, எல்லா விதமான அறிவு கொண்ட ஒரு தன்னிறைவடைஞ்ச ஒரு சமூகமா இதை மாத்தணும். ஆனா உண்மையை சொல்ல போனா எல்லாருமே நீங்க கவனிக்கணும். 1990 அவங்க எலெக்ஷன் நிற்கிறதுக்கு முன்னாடி, அந்த சங்கம் ஆரம்பிக்க முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல சாதி பசல் அதிகமாக கிடையாது. அதாவது சாதி பசல் இருந்தது மேலோட்டமா, இந்த அளவுக்கு கிடையாது. அதுக்கு பிற்பாடு தான் சின்ன சின்ன சாதிக்காரன்லாம் வந்து சங்கமா சேர்ந்து அரசியல் என்னன்னா கோட்டையை பிடிச்சிடலாம் அந்த கனவு உருவாக்குறது அவர் தான். அதனால வந்து இவங்க வந்து எல்லாமே நம்ம சமூகத்தை முன்னேற்றாங்க அவங்களும் நினைக்கல, அவங்களும் தெளிவாக தான் இருக்காங்க. ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணதுனால அதனால இன்னைக்கு சாதி கட்சிகள் வந்து சமூகத்தை முன்னேற்றத்தை நம்ம யோசிக்கலாமே தவிர இதை அப்படியே மாற்றி அரசியல போய் ஜெயிச்சிடணும்னு கனவு கண்டா அது படு முட்டாள்தனம். அந்த பக்கத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஒரு வீரியமிக்க ஒரு சமூகத்தை கூட்ட இளைஞர்களை உருவாக்குறதுக்கு நம்ம என்ன நம்மளால முடிஞ்ச எல்லாமே பண்ணலாம். அடுத்தடுத்த கூட்டங்களை தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களால் முடிஞ்ச முகநூல்களை வாட்ஸ்அப்ல இந்த கருத்துக்களை பரப்புங்க. எத்தனை நிறைய பேர் நினைச்சிட்டாங்க ஏதோ பல பேரோட பொழப்புல நம்ம மண்ணு போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நேற்றுலேருந்து விவாதங்கள் எல்லாம் சூடாக பறந்துட்டு இருக்கு. யாரும் வந்து விவாதம்லாம் அதிகமாக பண்ணிக்காம நம்ம கருத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எப்படியெல்லாம் நம்ம வளைஞ்சு கொடுத்து போயிட்டு முதல்ல மக்கள்கிட்ட சேர முடியுமோ அதுக்கு பிற்பாடு நம்ம கொஞ்சம் இதில் மாற்றத்தெல்லாம் நம்ம காலத்துல கண்ணு முன்னாடி பார்க்கலான்ற ஒரு நம்பிக்கையோட.